அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கிய சொந்தங்களே, இந்த காணொளியில் நான் உங்களுக்கு சொல்லப்போவது ஒரு மருத்துவம் தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகின்றேன். இது நான் அனுபவித்த ஒரு மருத்துவம். பல நாட்களாக, பல மாதங்களாக பல்லில் வலியும் பல் ஆட்டமும் எனக்கு இருந்தது. அதை ஒரு பல் டாக்டரிடம் போய் காட்டினேன். அவர் சொன்னார், உங்கள் பல்லில் சொத்தைகள் அவ்வளோ அதிகமாக இல்லை, நான் ஒரு பேஸ்ட்டு தருகின்றேன், அந்த பேஸ்ட்டை நீங்கள் தினமும் 3 வேளை அல்லது 4 வேளை அந்த பல்லில் அப்ளை செய்யுங்கள். போடும்போது அவர் ஒரு ப்ரஷ்ஷும் எனக்கு எழுதி தந்தார். அந்த ப்ரஷ் வந்து ஒரு சாஃப்ட், ரொம்ப ஹார்டு ப்ரஷ் இல்லாமல் சாஃப்ட் ப்ரஷ். காரணம் என்னவென்றால், ஹார்ட் ப்ரஷ் போட்டால் இந்த பல்லில் உள்ள ஈறுக்கள் வந்து கரைஞ்சி பார்க்கும்போது அந்த பல்லு அதிகமாக வெளியே தெரியும் போது டிராக்குலா மாதிரி தெரியும் பல்லு. எதையுமே நம்மளால் மென்று சாப்பிட முடியாத அளவுக்கு பலகீனம் அடைந்த நமது பல்லு இந்த பேஸ்ட்டை போடும்போது உடனடி நிவாரணம் கிடைக்கும். நாம் எதை மென்று சாப்பிட நினைக்கின்றோமோ அதை நம்மளால் மென்று சாப்பிட முடியும். அது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒன்று. இதில் உள்ள கலவையான சோடியம் மோனோ புளோரோ பாஸ்பேட், இதன் வேலைகள் என்னவென்றால், பற்களில் ஏற்படும் பாக்டீரியாக்களை அதனுடைய தாக்கத்திலிருந்து பல்லை பாதுகாக்கின்றது. ஏற்படும் துவாரங்களை தடுத்து உணர்திறன் வாய்ந்த வலியை குறைக்கவும் பற்களில் உள்ள நரம்புகளை பலப்படுத்தவும் இந்த பற்பசை உதவுகின்றது. பல் துலக்கும் போது அந்த பல் துலக்கக்கூடிய அந்த ஜெல்லு இருக்குல்ல, உள்ளால துலக்கிட்டு இருக்கும்போது உள்ளால இருக்கக்கூடிய வந்து துப்பாமல் ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக வந்து வாயில் வச்சுக்கிட்டே இருக்கணும். வச்சிருந்தால் அந்த பல்லில் உள்ள உள்ளால சென்று அந்த கிருமிகளை எல்லாம் அழிக்கிறதோடு இல்லாமல் பல்லை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அதனால் எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காணொளியின் மூலமாக என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த அனுபவத்தை நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து பயனடைய செய்யுங்கள். நன்றி.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிடுங்க.